நாடாளுமன்றத்தில் நாங்கள் தான் போரை நிறுத்தினோம் என்று ஏன் கூறவில்லை? ட்ரம்ப் கூறியதற்கு ஏன் மறுப்பு தெரிவிக்கவில்லை என கோவையில் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டியளித்துள்ளார்.
போர் நிறுத்தத்தை தாங்கள் தான் செய்கிறோம் என்று அமெரிக்கா கூறுகிறது. இந்திய நாட்டின் இறையாண்மை பாதுகாப்பை யார் ஆள்கிறார்கள்? இதற்கு பதில் அளிக்காமல் டிரம்பிடம் பேசவில்லை என்று பிரதமர் மோடி கூறுகிறார். நாடாளுமன்றத்தில் நாங்கள் தான் போரை நிறுத்தினோம், நாங்கள் தான் பாகிஸ்தான் அதிபரிடம் பேசினோம் என்று ஏன் கூறவில்லை? ட்ரம்ப் கூறியதற்கு ஏன் மறுப்பு தெரிவிக்கவில்லை? வாஜ்பாய் கூட இது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். அமெரிக்க அதிபருக்கும் இந்த போர் நிறுத்தத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறுவதற்கு ஏன் வாய் திறக்க மறுக்கிறார்கள்? ராகுல் காந்தி குறித்த கேள்விகளுக்கு நேரடியாக பதில் கூற வேண்டும். ட்ரம்புக்கு வருவது பொய் என்று கூறுவதற்கு ஏன் மறுக்கிறார்கள்? சசி தரூர் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு அப்படி பேசியிருக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து. என்னுடைய பார்வையில் சசி தரூர் செய்தது தவறு. விசாரணைக்கு அழைத்து செல்பவர்கள் உயிரிழப்பது தொடர்பான கேள்விக்கான பதில்: நம் உயிர்கள் எந்த விதத்திலும் சேதாரமடைந்து விடக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கிற இடத்தில்தான் காவல்துறை இருக்கிறது. முதல்வர் நேர்மையாக அரசியல் செய்கிறார். அவருக்கு எந்த ஒரு குந்தகமும் காவல்துறை விளைவித்து விடக்கூடாது. ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று நானும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். காங்கிரஸ் ஆட்சியில் இந்த சட்டம் கொண்டு வருவதற்கு தயாரானது. இடையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இந்தியா முழுவதும் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த அரசு மறுக்கிறது. எனவே விரைவில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
வேண்டும். என்ன பதில் சொல்லணும்? ட்ரம்ப் இதில் தலையிடலை, அமெரிக்கா தலையிடலை, பத்து முறைக்கு மேல் நான் தான் போரை நிறுத்தினேன் தலையிட்டு என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லுகிறார். அது உண்மைக்கு புறம்பானது, அது பொய் என்று ஏன் சொல்ல மறுக்கிறார்? இதுதான் எங்களுடைய கேள்வி.
இப்போ அதே இடத்துல வந்து காங்கிரஸ் வந்து இவ்வளோ பிரச்சனை இருந்து வெளிநாட்டில் போய் எதுக்கு விளக்கம் கொடுக்கணும் சசி தரூர் உட்பட?
இல்லை இல்லை, அது வந்து நம்முடைய நாட்டுடைய இறையாண்மையையும் இந்தியா மீது தீவிரவாதிகளும் பாகிஸ்தானும் தாக்குதல் நடத்தது எந்த விதத்தில் நியாயம் என்பதை சொல்வது தான் போனாங்க. இதுதான், இது வந்து இந்தியாவுடைய இறையாண்மையும் இந்தியாவுடைய பாதுகாப்பை பற்றி பேச போனாங்க. பாஜகவுக்கு வந்து யாராவது வந்து அவர்களை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசுகிறதுக்கெலாம் போகல.
இதனால தான் சசி தரூரில் வந்து கேரளாவுக்கு எதிராக, காங்கிரஸுக்கு எதிராகவே அவர் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு.
பேச அவர் தொடர்ந்து புகழ்ந்து பேசுகிறார், கட்சியுடைய கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக பேசுகிறார் என்பதுதான் தலைவருடைய கருத்து. இப்போ என்னுடைய கருத்தும் சசி தரூர் அவர்கள் அப்படி பேசக்கூடாது, காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் அப்படி பேசுவது மன வருத்தம் அளிக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒரு பார்வையில் சொல்கிறாங்க. என்னுடைய பார்வையில் சசி தரூர் செய்வது தவறு.
சார், விசாரணை கைதிகள் தான் விசாரணை கைதிகள் வந்து தமிழகத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்து தாக்கப்பட்டு கொல்லப்படுறாங்க.
வரும் சட்டமன்ற
இன்னைக்கு உடுமலைப்பேட்டையில் வந்து வனத்துறைக்கு விசாரணைக்கு அழைத்து சென்ற மாரிமுத்து என்ற நபர் வந்து நாற்பத்தி நபர் அவர் வந்து தாளிட்டு தற்கொலை செய்து கொண்டார் விசாரணையின் போது. அப்போ இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இதை இது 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 இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும், கண்டிக்க வேண்டும்.
மடப்புரம் அஜித்குமாரை தொடர்ந்து.
காவல்துறையும் வனத்துறையும் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உயிர்கள் எந்த விதத்திலும் சேதாரம் ஏற்படக்கூடாது, துன்புறுத்தல் ஏற்படக்கூடாது.
நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கின்ற இடத்தில் தான் தமிழ்நாடு காவல்துறை இருக்கிறது. இப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. மாண்புமிகு முதலமைச்சர் கடுமையாக உழைக்கிறார், நேர்மையாக அரசியல் செய்கிறார். அவருக்கு எந்தவித குந்தகமும் காவல்துறையும் மற்ற துறையும் ஏற்படுத்தக்கூடாது தான் எங்களுடைய பார்வை. இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதையெல்லாம் இனிவரும் காலங்களில் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும்.
கோவை தூய்மை பணியாளர்.